திருநீறு பூசும்போது எத்திசை நோக்கி இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. திருநீறு அப்படிங்கிறது சைவர்கள்னால நெற்றியில் இடப்படும் புனித அடையாளம். இது ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லலாங்க. இதோட விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தகையனராக இருந்தாலும் மரணத்துக்கு அப்புறமா இறுதியில் தீயில வெந்து எல்லாருமே பிடி சாம்பலாக ஆவாங்க அப்படின்னு தத்துவத்தை உணர்த்தி நாமும் இது போல் ஆக போகிறோம். அதனால் தூய்மையாக அறநெறியில் இறை சிந்தனையோடு வாழ வேண்டும் என உணர்த்துவதற்காக கருதப்படக்கூடியது. சைவத்தின் முழு முதற் கடவுளான சிவனை இது குறிப்பதாக சைவர்கள் நம்புகிறாங்க. ஞானம் என்னும் நெருப்பில் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட்ட பின் எஞ்சுவது பரிசுத்தமான சிவத்துவமே அப்படிங்கிறத விபூதி சொல்லுதுங்க. திருநீரோட வகைகள்னு இருக்குது. திருநீரில் மொத்தம் 4 வகையான திருநீர் இருக்குது. இந்த 4 வகையான திருநீர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்பம், அணுகல்பம், உபகல்பம், அககல்பம். இதோட ஒவ்வொருத்தோட விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கல்பம் அப்படின்னா கன்றோட கூடிய நோயற்ற பசுவின் சாணத்தை பூமியில் விழாது தாமரை இலையில் பிடித்து உருண்டையாக்கி பஞ்சபிரம்ம மந்திரங்கள்னால் சிவாக்கினியில் எரித்து எடுப்பது தான் இந்த கல்ப திருநீர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக அணுகல்பம். ஆரண்யங்களில், அதாவது காடுகளில் கிடைக்கும் பசுஞ்சாணங்களை கொண்டு முறைப்படி தயாரிக்கப்படுவது தான் அணுகல்ப திருநீருன்னு சொல்லப்படுது. அடுத்து உபகல்பம். மாட்டு தொழுவம் இல்லைன்னா மாடுகள் மேயும் இடங்களில் இருந்து எடுத்த சாணத்தை காட்டுத்தீயில் எரித்து அதுக்கப்புறம் சிவாக்கினியில் எரித்து எடுக்கப்படுவது தான் உபகல்ப திருநீருன்னு சொல்லப்படுது. அடுத்தது அகல்பம். அகல்பம் அப்படின்னு எல்லாராலும் சேகரித்து கொடுக்கப்படும் சாணத்தை சுள்ளிகளால் எரித்து எடுப்பது அகல்ப திருநீருன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இதில் ஒரு 5 வகையான திருநீரும் இருக்குதுங்க. அதாவது இரட்டை, சாரம், பஸ்பம், பஞ்சிதம், விபூதி. இரட்டை அப்படின்னா சுமனை என்பது திருப்பெருமானால், அதாவது சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்ச பசுக்களுள் ஒன்றாகும். இப்பசுவானது சிவனது ஈசானிய முகத்திலிருந்து தோன்றியதாகும். அதோட இப்பசுவானது சிவப்பு நிறத்தினை உடையது. இப்பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு இரட்டை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சாரம் அப்படின்னு அழைக்கப்படுறது எந்த வகையான விபூதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுசீலை என்பது சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்ச பசுக்களுள் ஒன்றாகும். இப்பசுவானது சிவனது தற்புருஷ முகத்திலிருந்து தோன்றியதாகும். அதோட இப்பசுவானது வெண்ணிறத்தினரை உடையது. இப்பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு தான் சாரம்னு அழைக்கப்படுது. அடுத்து பஸ்பம். இது சுரபி அப்படிங்கக்கூடிய சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்ச பசுக்களுள் ஒன்று. இப்பசுவானது சிவனோட அகோர முகத்திலிருந்து தோன்றியது. அதோட இப்பசுவானது வெண்ணிறத்தை உடையது. இப்பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு பஸ்பம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பசிதம். பத்திரை அப்படிங்கிறது சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்ச பசுக்களில் ஒன்றாகும். இப்பசுவானது சிவனது வாமதேவ முகத்திலிருந்து தோன்றியது. இதோட இப்பசுவானது வெண்ணிறத்தினை உடையது. இப்பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு பசிதம்னு அழைக்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா விபூதி. தந்தை அப்படிங்கிறது சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்ச பசுக்களுள் ஒன்று. இந்த பசுவானது சிவனது சக்தியோசாத முகத்திலிருந்து தோன்றியது. அதோட இப்பசு கபில நிறத்தினை உடையது. இப்பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறு விபூதின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த திருநீறு அணியறதோட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரமாவது நீரு திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகம் மண் ப்ளஸ் திறம் மந்திரம் மும்மலங்களையும் சாம்பலாக்கி அழித்த பின் எஞ்சியது திருநீறு இடுதல். மாசற்ற சுத்த சாந்த நிலைக்கு அடையாளம்தான் இது. புருவ நடுவே தியான நிலை ஆத்ம பிரகாசம் இருக்குது. அந்த பகுதியில் முக்கோண வடிவாக எரிவதை யோக்கியர் என்பர். அவ்விடத்தில் தியானம் ஊன்ற வேண்டும் என்பதற்காகவே சந்தனம், குங்குமம், திருநீறு, திருமண் இதெல்லாம் இடுவாங்க. புருவ நடுவின் மேல் நெற்றியின் சகஸ்ராரத்தில் துரிய வெளியுள்ள அவ்விடத்தில் அருட்சோதி தோன்றியதை குறிக்கவே நீறு இடுவர்.
இரு புருவங்களின் நடுப்பகுதியில் மிக நுண்ணிய நரம்பு அதிர்வு நிலை இருக்குது. அதனால் மனவசியம் எளிதாக வசியம் செய்ய முடியும் என்பதற்காகவே நெற்றியில் திலகமும் திருநீறு திருமண் இந்த மாதிரி இடுவது வழக்கம். அருட்சோதி புருவ நடுவில் தோன்றுவது இல்லை, அது கபால குகைக்குள் தான் தோன்றும். புருவ நடுப்பகுதி வழியாக கபால குகைக்குள் நுழைய முடியும் என்பதை குறிக்க வேண்டுமாகில் திருக்குறிகளை அங்கு இட்டுக்கலாம். இந்த திருநீரை எதுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிற இன்னொரு காரணத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. மனித உடலில் நெற்றி அப்படிங்கிறது மிக முக்கிய பாகங்க. அது வழியாக மிக அதிகமாக சக்தி அப்படிங்கிறது வெளிப்படும். உள்ளிழுக்கும், அதாவது உள்ளிழுக்கவும் செய்யும். இது ஒரு வர்மஸ்தானம்னு சொல்லலாம். சூரிய கதிர்களின் சக்தியை இழுத்து நெற்றி வழியாக கடத்தும் வேலையை திருநீறு செய்யுது. அதனால தான் நெற்றியில் திருநீறு பூசுகிறாங்க. மற்றவங்களோட பார்வையினால் வெளிப்படும் சக்திகளும் அவங்களுக்கு தெரியாமலே நெற்றி வழியாக அதிகம் கவரப்படும். அவங்கள தன்னிலை இழக்கச் செய்யவும் வசப்படுத்தும் இதன் மூலமாக எளிதாக செய்துவிடலாம். மனோ தத்துவம், ஹிப்னாசிடம், மெஸ்மரிசம் இந்த மாதிரியான பார்வையும் மன எண்ணங்களும் முக்கிய இடம் வகிக்குதுங்க. கண்ணேறு அப்படின்னு சொல்லப்படும் தேவையில்லாத எண்ணங்கள் ஊடுருவது தடுக்கவும் திருநீறு இடப்படுதுங்க. ஆக்ஞ ஞானம் செய்பவர்களுக்கு உடல் மிக வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் சூடு தனியாக இங்கே சந்தனம் பூசுவாங்க. மருத்துவ ரீதியாக உடலுக்கு மிக முக்கியமான ஹார்மோன் சுரக்கும் பிட்யூட்டரி சுரப்பி தூண்ட செய்யும் இடம் இந்த நெற்றி தான். ஆக்ஞ தியானம் அப்படிங்கிறது இந்த சுரப்பியை தூண்டுறதுனால இது தொடக்கம். நீரில்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. எரிவது என்றால் தீயோடு எரிவது, தீ இல்லாமல் வெறும் கனலால் எரிவதை நீருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு தயாரிக்க சிப்பி தோடையும் வெறும் நீரையும் சேர்க்கும்போது அது நீரத்துவங்கும், கொதிக்கும். நெருப்பு இல்லாமல் புகையும், அதில் நெருப்பு இல்லை. ஒரு வகை வேதிவினை, அதை நீற்றுதல் என்பார்கள். அதை போல நீற்றி எடுக்கப்பட்டது தான் இந்த திருநீர். அது மட்டும் இல்லாமல் நெற்றி என்பதை இதே போல நீற்ற வேண்டும், நீறிக்கொண்டிருக்க வேண்டும். அதாவது சுண்டு விரலை நமது நெற்றி பொட்டில் தொட்டும் தொடாமலும் நேராக பிடித்தால் நெற்றியில் ஒருவித உணர்வு ஏற்படும். அந்த உணர்வை அப்படியே வைத்து தியானம் செய்வது நெற்றி தியானம்னு சொல்லப்படுது. இது குண்டலினி யோகாவில் தொடக்கம். இதை வேதாத்ரி மகரிஷி, ஈசா யோகா போன்ற இடங்களில் சென்றால் சொல்லித் தருவாங்க.
பண்டைய சித்தர்கள் சொல்லி சென்ற உயிர் வளர்ப்பு முறையின் தொடக்கம்னு சொல்லலாம். இதை முறையாக செஞ்சால் நம் சிந்தனைகள் சீர்படும், மற்றவரை விட அதிகமாக சிந்திக்கலாம், மனம் ஒருநிலைப்படும், எதையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும், காரிய சித்தி உண்டாகுங்க. இதை முறையாக செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த தியானம் செய்தால் கண்டிப்பாக சாந்தி தியானமும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது ஒற்றை தலைவேதனையில் கொண்டு வந்து விடும். இதை நம்மிலேயே வைத்து கொண்டு செய்யாமல் இருப்பது பால், அதுதான் நீரில்லா நெற்றி பால்னு சொல்லப்படுது. கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த திருநீரை நம்ம எப்படி பூசிக்கணும், அணியும் முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடதிசை இல்லைன்னா கிழக்கு திசையானது நோக்கி நின்று கொண்டு கீழே சிந்தாமல் வலது கையில் ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இந்த மாதிரி 3 விரல்களால் திருநீரை எடுத்து அண்ணாந்து நின்று பூசிக்கொள்ளலுங்க சரியான முறை. எடுக்கும்போது திருச்சிற்றம்பலம் அப்படின்னு பூசும்போதும் சிவாய நமக சிவாய நம அப்படிங்கக்கூடியது, இல்லைன்னா சிவ சிவ அப்படின்னு உதடு பிரியாது மனமொன்றி சொல்லிக்கொள்ளுதல் வேணுங்க. ஒன்று நெற்றி முழுவதும் இல்லைன்னா 3 படுக்கை வச கோடுகளாக தரிக்க வேணும். காலை மாலை பூசைக்கு முன்னும் பின்னும், ஆலயம் செல்வதற்கு முன்னும், இரவு உறங்க போவதற்கு முன்னும் திருநீறு பூசிக்க வேண்டும். நெற்றி முழுவதும் பரவி பூசுவதை உத்தூலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 படுக்கை வசக்கோடுகளாக பூசுவதை இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த திருநீரை நம்ம உடலில், அதாவது உடலில் திருநீர் எந்தெந்த இடத்துலலாம் பூசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த இடங்கள்னு கேட்டிங்கன்னா மொத்தம் 18 இடங்கள் இருக்குது. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலை நடுவில், அதாவது உச்சி, 2 நெற்றி, 3 மார்பு, 4 தொப்புளுக்கு சற்று மேல், 5 இடது தோள், 6 வலது தோள், 7 இடது கையின் நடுவிரல், 8 வலது கையின் நடுவில், 9 இடது மணிக்கட்டு, 10 வலது மணிக்கட்டு, 11 இடது இடுப்பு, 12 வலது இடுப்பு, 13 இடது கால் நடுவில், 14 வலது கால் நடுவில், 15 முதுகு கீழ், 16 கழுத்து முழுவதும், 17 வலது காதில் ஒரு பொட்டு, 18 இடது காதில் ஒரு பொட்டு. இந்த திருநீரை நம்ம எந்த திசை நோக்கி இருந்தால் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் திருநீறு பூசும்போது கிழக்கு நோக்கியும், மதியம் வடக்கு நோக்கியும், மாலை மேற்கு நோக்கியும் பூசிக்கொள்ளணுங்க. இது அனுஷ்டானத்திற்கும் வீட்டில் இட்டுக்கொள்வதற்கும் பொதுவானது. கோவிலில் பிரசாதமாக பெறக்கூடும் போது சுவாமியை பார்த்து பூசிக்கொள்வது தான் சிறந்த பலன்களை தருங்க. சரி, இந்த திருநீறு பூசிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநீறு பூசுறதுனால தடையற்ற இறை சிந்தனை, உயர்ந்த நற்குணம், குறைவற்ற செல்வம், நல்வாக்கு, நல்லோர் நட்பு, எல்லா நலமும் பெற்று சிறப்புடன் வாழலாம். உடல் நலமும் இரத்த ஓட்டமும் சீர்படும். பாவங்கள் என வரையறுக்கப்பட்டவைகள்லாம் ஒதுங்கும். மனப்பாங்கும் தொல்லைகள் அகலும். அளித்தும் அனைத்தும் பேறுகளையும் அளித்து பிறவி பிணி அகரும். மோட்சம் செல்ல வழிகாட்டும். இதைத்தான் திருமூலர் சொல்லியிருக்கிறார். திருநீறு அணிவதனால செய்த பாவங்கள் நீங்கும் என்றும், திருநீரின் பெருமையை அறிந்து முறைப்படி அணியாமல் வெறுமனே பூசிக்கொள்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றும் சைவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஒரு முறை பாவங்களை செய்த ஒருவன் இறந்து போனான். அவனுடைய வாசலில் இருந்த சாம்பலில் புரண்டு எழுந்த நாயொன்று அவன் மீது நடந்து சென்றது. அப்போது அந்த நாயின் கால்களில் இருந்த சாம்பலானது அவனுடைய உடலில் பட்டது. அவன் உடலில் திருநீறு இருப்பதை அறிந்த யமதூதர்கள் விலகினர். அவனுடைய உயிரினை சிவகணங்கள் கையிலா எடுத்து சென்றன. இந்த கதையானது திருநீறு அணிவதால் அவனுடைய பாவங்கள் போகின்றன என்பதை சொல்வதுதான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.